இப்ப நிஷாவுக்கு என்ன பயம்னு நினைக்கிறீங்க? அதோட உழைப்பு நினைச்சுதான் பயம். ஏன் முக்கால் மணி நேரத்துக்கு முன்னாடி போட்ட மேக்கப்பு கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சிட்டே வருது. என்னைய மாதிரி ஆயிடுவா இன்னொரு 2 நிமிஷத்துல. அதுதான் இப்ப பயம் அவளுக்கு, வேற எதுவும் கிடையாது. ஆனா உண்மையாவே 2 வருஷம் வேலை இல்லாம நிஷா வீட்டுல இருந்தாப்புல அவங்க மாமியார் சொல்லியிருக்கு, இனிமே உனக்கு விஜய் டிவியில வாய்ப்பு வராது, பேசாம நைட்டி போட்டு 100 நாள் வேலைக்கு வான்னு கூப்பிட்டு. அந்த 100 நாள் வேலைக்கு கூட நிஷா ரெடியா இருக்காப்புல, போயிருக்காப்புல. யாருக்கும் தெரியல, உண்மையாவே செலிபிரிட்டியில சத்தியமா தெரியாது. போன வாரம் சேலத்துல தங்கியிருந்தேங்க, ஒரே ஹோட்டல்ல தான். ஒரு ரூம்ல இருந்து காஃபி கொண்டு வந்து கொடுத்தான் எனக்கு. நிஷா அந்த ரூம்ல இருக்கடா குடுறான்னு போனாலும் திரும்பி வந்துட்டான். நிஷா இல்லை சார்னு இவன் பின்னாடியே ஓடி வர்றான், எனக்கு காப்பி கொடுக்கலடா காப்பி கொடுக்கலான்னு. அவன் மேக்கப்லயே பார்த்து நிஷா வேற மாதிரி பிளான் பண்ணிருக்கான். இப்போவே பார்த்தா எப்படி தெரியுமா, மேக்கப் இல்லாம தெரியும். இது மாதிரி தெரியாத நீ. வண்ண தமிழழகு அதை வாசிக்கும் போது அழகு, முத்துச்சரம் போலே அதை தொடுத்து வைக்கும் திறமழகு, சொல்லழகு பொருளழகு, செந்தமிழை செதுக்கையிலே செல்லும் மொழி நடகழகு, மொத்தத்தில் தமிழழகு. எத்தனை முறை பார்த்தாலும் உழைப்பாளராக தியாகத்தின் சிகரமாக இருக்கக்கூடிய எங்கள் தளபதி பேரழகு. தளபதியின் தளபதியாக இங்கே வந்து அமர்ந்திருக்கிற எங்களுடைய அன்புக்கும் பண்புக்கும் பாசத்திற்கும் உரிய அமைச்சர் ஐயா அவர்களுடைய திருப்பாதங்களுக்கு நன்றி சொல்லி, அண்ணா அவர்கள் Madurai Muthu அவர்கள் தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய சொத்து, 17 ஆண்டுகளாக நகைச்சுவையினுடைய இமயமாக இருக்கிற அண்ணன் அவர்களுக்கும் நன்றி சொல்லி, ஒரு அருமையான விஷயம் உண்மையாக சொல்லப்போனால் முதலமைச்சருடைய பிறந்த நாள் 70வது பிறந்த நாளை இவ்வளவு சீரோடும் சிறப்போடும் நடத்துகிற வேளச்சேரியை சார்ந்த அண்ணன் அவர்களுக்கும் ஒரு பெரிய பெரிய கைத்தட்டு கொடுத்து நீங்க எல்லாம் பாராட்டணும். அண்ணன் பாஸ்கர் அண்ணன் அவர்களுக்கும் இவ்வளவு சிறப்பான ஒரு கைத்தட்டு கொடுத்து பாராட்டணும். உண்மையாகவே இவ்வளோ அழகாக ரசிக்கிறீங்க நீங்கள். ரொம்ப மிக முக்கியமானது. சில ஊரில் ரசிக்க மாட்டான், அப்படியே பாப்பா பேசு பேசு பேசு. அன்னைக்கெல்லாம் ஒரு விழுப்புரம் பக்கத்தில் ஒரு நிகழ்ச்சினா ஆரம்பிக்கிறேன், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வுனே ஒருத்தர் அப்படி தலையாட்டினார். ஒற்றுமை நீங்களா அனைவருக்கும் தாழ்வுனே அப்போ ஒரு அப்படின்னார். உங்களை போல் ரசிகர் உண்டானே அப்போ அவர் அப்படின்னார். அப்பதான் விசாரிச்சு பார்த்தா அவருக்கு நரம்பு தளர்ச்சியான். அந்த ஐயாவுக்கு நரம்பு தளர்ச்சி. நான் போய் ரசிகர் நினைச்சு பேசியிருக்கேன். ஒரு 3 இடத்துல உஷாரா இருக்கணும். ஒரு தேட்டருக்கு போனால் ஏற்கனவே படம் பார்த்த பக்கத்தில் உட்காரப்படாது. உட்காந்தா கடைசி வரைக்கும் நம்மளை கதை சொல்லியே காலி பண்ணிட்டுவானே. ஒரு படம் போய் உட்காந்தா இந்த டான் ஒரு படம் சிவகார்த்திகேயன் நடித்த படம்னே, பக்கத்தில் உட்கார்ந்தவர் ஏற்கனவே படம் பார்த்துட்டா இருக்கு. ஃபர்ஸ்ட் சீனு சமுத்திரகனி அப்பதான் சைக்கிள் எடுத்துட்டு வர்றாரு. இவன் உடனே பக்கத்தில் சொல்றான் சமுத்திரகனி செத்துருவாருன்ட்டான். அதான் அந்த படத்தில் கடைசி சீனே. நானும் அவர் எப்போ சாவாருனே படம் பார்த்துருந்தேன். இந்த ஹோட்டலுக்கு போனீங்கன்னா எங்கே உட்காரக்கூடாது, இந்த வாஷ் பேஷன் பக்கத்தில் ஒரு சீட்டு போடுவீங்க, அங்கே உட்காரக்கூடாது. ஏன்னா சில பேர் கை கழுவான், சில பேர் வாய் கழுவான், சில பேர் குடலையே வெளியே எடுத்து கழுவான். பார்த்துங்களா? ஆமா, அந்த மாதிரி இந்த மாதிரி நல்ல நகைச்சுவை நிகழ்ச்சிக்கு அருமையான பாட்டு பண்ணுறதுக்கு வந்தீங்கன்னா சிரிக்காதவங்க பக்கத்தில் உட்காரப்படாது. நான் ஏதாவது சொல்லி நீங்கள் சிரிச்சிட்டீங்கன்னா என்ன சொல்லிட்டான் அந்த கருப்பண்ணு சிரிக்கல, நீ சிரிச்சாதான் அதுக்கு பேர் முகம், சிரிக்கலன்னா அதுக்கு பேர் முகர கட்டை. நிஷா எவ்வளவு பாருங்க, நிஷாவுக்காக ஒரு கைத்தட்டு கொடுங்களேன், நல்லா ஜோரா கைத்தட்டலாம்.
இப்ப நிஷாவுக்கு என்ன பயம்னு நினைக்கிறீங்க? அதோட உழைப்ப நினைச்சுதான் பயம். ஏன் 3/4 மணி நேரத்துக்கு முன்னாடி போட்ட மேக்கப்பு கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சிட்டே வருது, என்னைய மாதிரி ஆயிடுவா இன்னொரு 2 நிமிஷத்துல. அதுதான் இப்ப பயம் அவளுக்கு, வேற எதுவும் கிடையாது.
நான் பாயிண்ட் ரெடி பண்ணிட்டு வந்துட்டு பார்த்தா யார் யார் எவ்வளோ நேரம் மேக்கப் போட்டா டைம் டேபிள் போட்டு வந்திருக்காரு.
இல்ல, அருமையான, அதாவது முதலமைச்சருடைய மிகப்பெரிய வெற்றி என்ன தெரியுமா? ஒரு கொடூரமான காலகட்டத்தில், கொரோனா தலைவிரித்தாடிய காலகட்டத்தில் தன்னுடைய ஆட்சிக்கு வந்தாரு. அதை விட பெரிய தெரியுமா, மருத்துவர்கள் கூட இங்க அமைச்சர்களாக, மருத்துவர் கூட எம்எல்ஏக்களாக இருக்கிறார்கள். ஆனால் அப்போது கூட கேட்டாங்க, தன்னை போல் சுறுசுறுப்பாக இயங்குகிற ஒரு மனிதரை அந்த துறைக்கு அமைச்சராக்கி அந்த கொரோனாவை கட்டுப்படுத்தினார் என்று சொன்னால் சாதாரண விஷயமா சார்? ஒன்றும் இல்லை சார். நீங்கள் நல்லா பாருங்க, நீங்கள் திருச்சியாக இருக்கட்டும், கோயம்புத்தூரா இருக்கட்டும், சென்னையாக இருக்கட்டும், எந்த ஊராக வேணாலும் இருக்கட்டும், நான் சொல்றது கரெக்டாக இருந்தால் நீங்கள் கைத்தட்டுங்க. ஒரு காலத்தில் தெருவில் நாய் பிடிப்பாங்க கார்பரேஷனில், மனுஷன் நின்று வேடிக்கை பார்த்தான். உண்மைதாங்க சார். கொரோனா காலத்தில் ஆம்புலன்ஸில் வந்து மனுஷனையே பிடிச்சாங்க, நாயெல்லாம் நின்று வேடிக்கை பார்த்து நல்லா பிடிக்க சார் அவனை, எப்போ பார்த்தாலும் கல்ல தரிப்பான். நடந்தா இல்லையா? நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோம், புதுசாக நாய் வளர்க்குறாங்கன்னு வச்சுக்கலாம். அந்த வீட்டில் என்ன சொல்லுவாங்க? நாய்க்கு ஊசி போட்டாய் சார், பயப்படாம வாங்க. நாய்க்கு ஊசி போட்டேன், பயப்படாம வாங்க. பல்லு கட்டியாச்சு சார், பயப்படாம வாங்க. இப்போ என்ன சொல்றாங்க? நானே ஊசி போட்டேன், பயப்படாம வாங்க. 2 ஊசி போட்டேன் சார், பயப்படாம வாங்க. கல்யாணத்துக்கு போனா ஒரு காலத்துல சந்தனம் வச்சு வரவேற்பாங்க, இப்ப சானிடைசர் வைக்கலாம், நல்லா கையை கழுவிட்டு வாடா. மாறிடுச்சா இல்லையா? என் ஃப்ரெண்டு ஒருத்தன், நான் அவனை 6 மாசம் முன்னாடி சந்திச்சேன். அடுத்த சந்திப்பு மே மாசம் வச்சுக்கலாமான்னு. மே மாசம் வச்சுக்கலாம், இல்லை மேலே போய் வச்சுக்கலாம்னா. வாழ்க்கையை எங்கே தொடங்கி எங்கே முடியும்னு தெரியலையே. ஆனால் இத்தனை பேருடைய உயிரை போற்றி பாதுகாத்து கொடுத்த அமைச்சருக்கும் தளபதி அவர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டு கொடுக்க வேணாமா நம்ம?
ம் அதுலேயும் எங்கள் மதுரையிலாம் ஒரு ஆள் டெட் பாடியை பஸ்ஸில் படுக்க வச்சு கொண்டு வந்தான், மூக்கில் 2 பஞ்சை வச்சு.
செல்லு
நான் கண்டக்டர், என்ன சார் இவ்வளோ ஆம்புலன்ஸ் இருக்கும்போது எதுக்கு டெட் பாடியை போய் இப்படி மூக்கில் பஞ்சை வச்சு? கண்டக்டர் கேட்டுக்கிட்டு இருக்கேன், டெட் பாடி எனக்கு பதில் சொல்லிச்சு. நான் தான் சார் மாஸ்க் வாங்க காசு இல்லாமல் பஞ்சை மூக்கில் வச்சுட்டு வந்தேன், மூளை இறங்கி கீழே போய் அப்படி.
பாத்தீங்களா? பாருங்க,
ஏன் சொல்றேன்னா அந்த நெகட்டிவான விஷயம் கூட நம்மளுக்கு பாசிட்டிவாக நடந்துச்சு.
பாசிட்டிவா நடந்துச்சு.
ம்
எவ்வளவு சிரமப்பட்டு அந்த ஊசி எல்லாம் போட வச்சு ஒரு ரெம்டெசிவிர்னு ஒரு மருந்து கிடைக்கலன்னு அதை தடுக்கிறவர் யாரா இருந்தாலும் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்படுவார்கள் அமைச்சர் சொன்னார்.
ம்
சொன்னார்களா இல்லையா? அதனாலதான் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கோம் சார். 1000 விமர்சனம் வந்திருக்கும், 1000 விமர்சனம் வரட்டும்.
ம்
ஆனா அதை தாண்டி ஒண்ணு இல்லைங்க, ஒரு காலத்துல ஒரு ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒருத்தன் குழி நோண்டிட்டே போனான், ஒருத்தன் மண்ணு மூடிக்கிட்டே போனான். இந்த பக்கத்தில் போனவன் கேட்டான், வழிப்போக்க என்ன பண்றீங்கன்னா, குழி நாங்கள் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்ல மரம் வைக்கிற வேலை, செடி வைக்கிற வேலை, குழி நோண்டுறது என் வேலை, மண்ணு மூடுறது அவன் வேலை, என்ன செடி வைக்கிற லீவ் போட்டான். நாங்கள் ஆபீஸர்கிட்ட போய் சொன்னோங்க, உங்க வேலையை நீங்க பாருங்கன்னு சொன்னாரு. அதனால அவர் குழி நோண்டார், நான் மண்ணு மூடுறேன், செடி வைக்கிறவன் வரவே இல்லைன்னா. இதனால யாருக்காவது பிரயோஜனம் உண்டா? நல்லா பாருங்க.
ஐயா, செடி வைக்கிறேன் வரலன்றது நகைச்சுவை முடிஞ்ச இடம்.
நீங்கள் கொஞ்சம் தாமதமாயிட்டீங்க, அது சொர்க்க ஐயா மட்டும் சிரிச்சிருக்காரு. ஏன்னா ஏற்கனவே அந்த ஜோக் அவருக்கு தெரியும், அதுக்காக.
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா வாழ்க்கையில வந்து எல்லாத்தையுமே ரசிக்கணும் சார். நானே கொரோனா காலத்தில் ஒரு நாள் வீட்டுக்கு வரேன் சார், 1 மணி. என் பொண்டாட்டி சாம்பார் தான் வச்சிருந்தா, உப்பு இல்லை, உரப்பு இல்லை, டேஸ்ட் இல்லை, ஒன்றுமே இல்லை. ஏய் என்ன அது சாம்பார்னே? வழக்கமாக அப்படி சத்தம் போட மாட்டேனே. என்ன பட்டுன்னு பொட்டி எடுத்துட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவா. கொரோனா காலம், பஸ்ஸு போகல, ட்ரெயின் போகல, ஆட்டோ போகல, போக முடியாது. அங்கேருந்து எவனும் வர முடியாது, ஏன்னா இ பாஸ் கிடைக்காது. அந்த ஒரே காரணத்துக்காக திட்டினேன். போன எடுத்து அரை மணி நேரம் பேசியிருந்தா சரியா அவங்க அம்மாட்ட தான் பேசிட்டு இருக்கா அப்படின்னு நினச்சிட்டேன் சார். ஒரு 1/2 an hour இருக்கும். ஒரு வண்டி வந்து நின்று இறங்கி 4 பேர் வந்தாங்க. நீ தான் பழனி சாரா, உப்பு இல்லை உரப்பு இல்லை டேஸ்ட் இல்லையா, உனக்கு கொரோனா இருக்கு ஏறுறா வண்டியிலன்ட்டாங்க. கொண்டு போய் நம்மளை 14 நாள் வச்சு செஞ்சாங்க. இப்போ வாழ்க்கையில் நீங்கள் நல்லா நினச்சி பாருங்க. எப்பவுமே வாழ்க்கையில் இப்போ முதலமைச்சர் எவ்வளவோ பணிகளை செய்கிறார். எவ்வளவோ பணிகளை செய்யும்போது அவருக்கு இருக்கிற மிகப்பெரிய உழைப்புக்கும் தியாகத்துக்கும் என்ன வித்தியாசம் தெரியுங்களா? உழைப்பு என்பது ஒரு அளவோடு நின்றும். யார் வேணாலும் உழைக்கலாம் சார். ஆனால் தன்னிலை மறந்து எந்த இடத்திற்கும் தன்னுடைய பிரச்சனையை கூட கவலைப்படாமல் செய்வதுதான் தியாகம். அப்படி தியாகத்தோடு உழைக்கிறவர் தான் இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர். அதனாலதான் நம்ம அவரை பாராட்டுறோம், அவருடைய பணிகளை பாராட்டுறோம். எவ்வளவு பணிகளை செஞ்சிருக்காங்க. ஒன்றும் இல்லை, கொரோனா காலத்துல அந்த வார்டுக்குள்ள யாருமே உள்ள போகல. ஆனால் கோயமுத்தூரிலே அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு தனி ஒரு மனிதராக போன ஒரே ஆள் யாரு? நீங்க நல்லா கை தட்டலாமே. இந்த மைக்கு சரியில்லை தலைவா.
அப்படியா? அதை வச்சுக்கோங்க. இல்லை 2 மைக் கூட வச்சுக்கோங்க.
ஹலோ, அப்போ
பார்த்தீங்களா? நல்ல வேலைக்கு
ரொம்ப சிரமம் போட்டிருக்கேன். இவ்வளோ நேரம் என்னடா அது கத்துறேன் கத்துறேன் கேட்க மாட்டேதுன்னா, இது கூட என் பொண்டாட்டி மாதிரியே இருக்கு.
நாங்கள் முடிஞ்ச பின்னாடி கொடுக்கலாம்னு இருந்தோம். ஆ ஆ
உண்மையாவே சொல்றேன், கொரோனா காலம் அவ்வளோ கஷ்டப்பட்டு முடிஞ்சது. ஆனா இன்னைக்கு இருக்கிற நலத்திட்ட உதவிகளை அவ்வளவு செஞ்சிருக்காங்க.
ம் ம்
ஸ்கூல் பிள்ளைகளுக்கு காலையில் வருகிற பிள்ளைகள் சாப்பிடாம வர்றாங்கிறதுக்காக அந்த இளம் தலைமுறைகளுக்கு காலையில உணவு கொடுக்கிற ஒரே அரசு எதுங்க?
ஆ
யோசிச்சு பாருங்க. அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு கொண்டு வந்த அரசு எது?
ம்
இன்னைக்கு உண்மையாக சொல்ல பாருங்க, எல்லா காலகட்டத்திலும் உண்மையாவே ஒரு தீபாவளி திருநாளை ஒரு நரிக்குறவர் பெண்ணோடு கொண்டாடியவர் முதல்வர் இல்லையா? யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் நாடு செஞ்சது யாரு? ஒண்ணும் இல்லைங்க. உழைக்கிறது யார் வேணா உழைக்கலாம். ஆனா உழைப்பை தாண்டி தலைவரே சொல்லியிருக்காரு. அப்ப நம்ம அன்பகத்தை முதல்ல அறிவாலயம் கட்டி முடிச்சப்போ அன்பகத்தை யாருக்கு தருவதுன்னா யார் நிதி திரட்டி தருகிறார்களோ அவர்களுக்குத்தான் தரப்போகிறேன்னு தலைவர் சொன்னப்போ நிதி திரட்டி அன்பகத்தை தன் பக்கம் பெற்றுக்கொண்ட ஒரு மனிதர் யாருன்னு சொன்னா அது தளபதியார் தான்.
எப்பவுமே உழைப்பு. அவங்க அப்பாவிட்ட பிடிச்ச விஷயமே அவர்கிட்ட கேட்குறாங்க, உங்க தலைவர்கிட்ட உங்கள்கிட்ட பிடிச்ச விஷயம்னா தலைவருடைய உழைப்பும் தன்னலமற்ற சேவையும் தான் அவர் எனக்கு பிடிச்சதுன்னு சொல்றாரு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? தன்னலமற்ற சேவையோடு வாழ்கிற ஒரு முதலமைச்சராக இருக்கிறார். காலையில அவ்வளவு சைக்கிளை போறார், அதை விமர்சனம் பண்றாங்க. என்ன சைக்கிளை போறதை விமர்சனம் பண்ண முடியுமா? உண்மையா சொல்றேன், நம்ம மாசம் ஓடலாம் வாங்கன்னு ஒரு புத்தகமே எழுதியிருக்காரு. யோசிச்சு பாருங்க, அவ்வளவு ஓட்டம். வாழ்க்கையில வந்து சர்க்கரை வியாதிக்கு பயந்து ஓட ஆரம்பிச்சேன். இன்னைக்கு வாழ்க்கையில அவர் ஓடாத நாடுகளே இல்லை என்கிற அளவுக்கு ஓடி இருக்கார்.
மாரத்தான்ல இந்தியாவிலே முதலிடத்தில் இருக்கக்கூடியது. இப்போ சமயத்தில் ஒரு போன மாதம் ஒரு நியூஸ் பார்த்தேன்.
ம்
ஐயா வந்து திருச்சியில் இறங்குறார் ஏர்போர்ட்டில், காலையில் தஞ்சாவூரில் நிகழ்ச்சி. அப்போ காரில் போகணும் அப்படின்னு சொல்லி திருச்சி ஏர்போர்ட்லேருந்தே தஞ்சாவூர் வரைக்கும் மாரத்தான்லேயே கிளம்புறாங்க.
அந்த மாதிரி ஓடுறாரு இல்லைங்களா?
இப்படி தான் வாக்கிங் இருக்கணும். வாக்கிங் எப்படி போகணும்? நல்லா உடம்பு வேர்க்க வேர்க்க சட்டை நனை நனைய போனால் அது வாக்கிங்.
போகணும்.
இவன் எப்படி போகிறேன்? 4 ஸ்டெப்பு போனேன், என்ன 2 உளுந்த விட கொடுங்க, லபக்கு லபக்குன்னு சாப்பிட்றது. இங்கிட்டு 2 ஸ்டெப், என்ன சுண்டல் 4 கிலோ கொடுங்க. கடைசி வரைக்கும் சில நாயை கூப்பிட்டுட்டு வாக்கிங் போறேன், வெயிட் குறைய, நாயோட வெயிட் குறைஞ்சது, அவன் அப்படி இருக்கான். இதை சொல்றேன். அதே போல பெண்களுக்கும் தாய் குலங்களும் சொல்றேன். எங்க வீட்டு பக்கத்துல 2 அம்மா ஜிம்முக்கு போகுதுங்க, 7 வருஷமா போகுதுங்க, 7 மில்லி கூட குறையல. என்னடான்னு ஒரு நாள் நான் பின்னாடி போய் பார்க்குறேன், 2 பேரும் ஜிம்முக்கு போயிட்டு ட்ரெட்மில் ஆஃப் பண்ணிட்டு பேசிக்கிட்டு இருக்க. அவன் என்னமோ ஸ்கூட்டி வாங்கியிருக்கலாம்ல, பார்த்து போடுவான். அப்படி எப்படி குறையும்? அதனால எல்லாத்தையும் நம்ம ஒரு ஆளை முன்மாதிரியா வச்சுக்கிட்டு பிடிச்சோம்னா எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
ஒரு உழைப்பு, ஒரு லட்சியம் ஒரு வாழ்க்கையில இருக்குன்னா எவ்வளவு 14 வயதுல அரசியலுக்கு வந்து 1953ல இருந்து ஸ்டாலின் என்கிற புரட்சியாளர் பெயரை வச்சதுனால ஸ்கூல்ல சேர்க்கிறேன்.
ம் ம்
ஆனா அந்த ஸ்கூல் எனக்கு வேண்டாம், நான் என் பெயரை மாற்ற முடியாதுன்னு தலைவர் கொண்டு போய் ஒரு ஸ்கூல்ல சேர்த்தார். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் இல்லையா? அதனாலதான் எல்லோரும் விசா வாங்கி வெளிநாடு செல்கிற போது மிசா வாங்கி சிறைக்கு போன மனிதர். வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டாரு, எவ்வளவு உண்மையான விஷயங்களை பண்ணாரு, யோசிச்சு பாருங்க. உண்மையாவே சொல்றேன் சார், இந்த கொரோனா காலம் எங்க சித்தப்பா ஒருத்தர் இருந்தார். எச்சு கையில காக்கா ஓட்ட மாட்டார் சார். இருந்தாலும் யாருக்கும் 10 ரூபா தர மாட்டார்.
ம் அவர் தான் உங்க சித்தப்பா இருக்க முடியும். ம் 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 சரி சரி.
உணவுங்க, எச்சு கையில காக்கா ஓட்ட மாட்டார்.
ம் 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 ஆ
அப்படி ஒரு அருமையான மனுஷன் என்ன. ஆனா ஒரு ரூபா தர மாட்டார். ஆனா அந்த கொரோனா காலம் அவரை திருத்திருச்சு.
ஆ
370 குடும்பம் எங்க ஊர்ல முத்தனை, 70 குடும்பத்துக்கு அந்த ஆளே காலில் எந்திரிச்சு கபசுர குடிநீர் போட்டு கொடுத்தாரு.
ஆ
கைத்தட்ட மாட்டேங்கிறா நீங்க.
அவர் போட்டதுக்கு நாங்கள் எங்க கை தட்டணும்?
என்ன முக்கியமான விஷயம் இல்லைங்க, அவர் திருத்தி இருக்குல்ல.
ஆ ஆ
70 குடும்பத்துக்கு மட்டும் கொடுத்தாரு. அதான் நானும் கேட்டேன், ஏன் ஓட்டு இருக்கிற காசுக்கு 370 குடும்பத்துக்கு கொடுக்கலாமையா, ஏன் 70 குடும்பத்துக்கு மட்டும் கொடுத்தேன்னு சொன்னா பாருங்க ஒரு பாயிண்ட்.
ஆ ஆ
அந்த 70 பேர் தான் நான் நம்மகிட்ட வட்டிக்கு வாங்கியிருக்கான்.
ஓ
ஏதாவது போய் சேர்ந்துட்டானா என்ன பண்றது?
ம்
பெரிய கொடுமை என்னன்னா, ஒரு 15 நாள் கழிச்சு இந்த ஆள் தான் போய் சேர்ந்துட்டான். அவன் போல என்ன பிரச்சனைனா எல்லாருக்கும் கொடுத்துருக்கான் கஞ்ச பையன், இவன் ஒரு கிளாஸ் குடிக்க காணுங்க. யோசிச்சு பாருங்க, வாழ்க்கையில எவ்வளவு மனிதர்கள் அப்படி இருக்கிறாங்க. இப்ப ஆனா உண்மையாவே 2 வருஷம் வேலை இல்லாம நிஷா வீட்டில் இருந்தாப்புல அவங்க மாமியார் சொல்லியிருக்கு, இனிமே உனக்கு விஜய் டிவியில் வாய்ப்பு வராது, பேசாம நைட்டி போட்டு 100 நாள் வேலைக்கு வான்னு கூப்பிட்டுருக்கு. அந்த 100 நாள் வேலைக்கு கூட நிஷா ரெடியாக இருக்காப்புல, போயிருக்காப்புல. யாருக்கும் தெரியல, உண்மையாகவே செலிபிரிட்டியில் சத்தியமாக தெரியாது. போன வாரம் சேலத்தில் தங்கியிருந்தேங்க, ஒரே ஹோட்டலில் தான். ஒரு ரூம்ல வந்து காஃபி கொண்டு வந்து கொடுத்தான் எனக்கு. நிஷா அந்த ரூமில் இருக்கடா குடுறான்னு போனாலும் திரும்பி வந்துட்டான். நிஷா இல்லை சார்னு. இவன் பின்னாடியே ஓடி வர்றான், எனக்கு காப்பி கொடுக்கலடா காப்பி கொடுக்கலான்னு. அவன் மேக்கப்லேயே பார்த்து நிஷா வேற மாதிரி பிளான் பண்ணிருக்கான். இப்போவே பார்த்தா எப்படி தெரியுமா, மேக்கப் இல்லாமல் தெரியும், இது மாதிரி தெரியாத நீ. ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்க, உலகத்தில் ஒன்றே ஒன்று, இன்னைக்கு என்னைக்கு எத்தனை சூழல்கள் வந்தாலும் அவருக்கு இது மாதிரி பல சூழல்கள் வந்திருக்கு. ஆனால் எத்தனை சூழல்கள் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி இந்த சமுதாயத்தில் வெற்றி பெற்ற ஒரு மனிதனாக இருக்கிறார் என்று சொன்னால் அதுக்கு காரணம் 14 வயதிலிருந்து உழைத்த உழைப்பு தான் அவரை மேம்படுத்தி இருக்கிறது, திறப்படுத்தி இருக்கிறது. ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிடுறேன், அதாவது தசை நோயால் பாதிக்கப்பட்ட விஜய்னு ஒரு பையனுக்கு முகநூலில் அவன் போட்ட பதிவை பார்த்து அவன் வீட்டுக்கே சென்று மருத்துவ பணியை செய்தவர் நம்முடைய முதல்வர். ஒரு குழந்தை ஒரே ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ போட்டதுக்காக நம்முடைய அமைச்சர் அவர்களும் நம்ம முதல்வர் அவர்களும் அவர்களுக்கான எல்லா உதவிகளையும் செய்து கொடுத்தாங்கன்னா ஏழை எளிய மனிதர்களுடைய ஆட்சியாக இது இருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். பல விஷயங்களை இந்த சமுதாயத்துக்குள்ள உயர்வான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கெல்லாம் தியாகம்தான் காரணமே தவிர உழைப்பு என்பது அவருடைய ஒரு பகுதி, தியாகம் அதனுடைய உச்சம். உழைப்பு என்பது அஸ்திவாரம், தியாகம்தான் மணிமகுடம். மணிமகுடம் அவர் மணிமகுடத்தை தரித்திருப்பா ஒருபோதும் சொல்லவில்லை. என் முள் கிரீடத்தை தான் நான் வாங்கி இருக்கிறேன் என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட அருமையான மனிதருக்கு எல்லா வகையான வெற்றிகளையும் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபட வராத நட்பும் வற்றாத வளமையும் குன்றாத இளமையும் கடுப்பினிகளாத உடலும் சலியாத மனமான் பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தலைகள் வராத கொடையும் தொலையாத இந்தியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் இறைவனின் பாதத்தில் அன்பும் என்கிற 16 செல்வங்களும் நிலைக்க வேண்டும் என்று சொல்லி தமிழ்நாட்டை தமிழ்நாடு என்றுதான் சொல்ல வேண்டும் என்று பேசுகிற துணிவும் ஆற்றலும் ஒரு முதலமைச்சருக்கு இருக்கிறது. ஏன்னா அதுதான் மிக முக்கியமானது. அண்ணாவுக்கு இருந்த துணிவு இப்போ முதலமைச்சருக்கு இருக்கிறது. தடியோடு இருந்த பெரியார் இல்லை, தமிழோடு நடந்த கலைஞர் இல்லை, துணிவோடு நின்ற அண்ணா இல்லை. ஆனாலும் தலைவர் என்றைக்கும் தோற்றதாக வரலாறு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அருமையான மனிதரை நாம் பெற்றிருக்கிறோம் என்று சொல்லி அற்புதமாக ரசித்து கேட்ட உங்கள் அத்துணைப்படிய திருப்பாதங்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.